தக்கன அவன் ஆடை அலங்காரம் போட்டிருக்க பாத்தியா?
ஆடை அலங்காரத்தை பார்க்கத்தானே மைக் செட்டுக்கார ராஜா நல்ல லைட்டை நல்ல ஜம்முன்னு கட்டி வச்சிருக்காருல்ல.
அவன் ஆடை அலங்காரம் எப்படி போட்டிருக்கா தெரியுமா?
எப்படி?
கீழே பாதி மேலே பாதி ஊடால இடம் போட்டு வந்திருக்கா பாத்தியா?
ம் ஆ
மூணு பேரும்.
கீழே வாதி மேலே வாதி ஊடால இடம் ஏன் போட்டிருக்கா தெரியுமா?
எதுக்காக?
அதில் தான் இந்த மோடி வீடு வருது.
ஏய்,
அதில் தான் மோடி வீடு வருது.
இதுல உனக்கு மோடி வீடு வருது.
வேற அவ உடம்பு மறு துணியாட்டம் அவங்க அப்பா வீட்டு மேலே கெட்டு போதாக்கு. நீ அப்படின்னு இல்லை, மூணு பேர் ஒரே சைடு நிற்க கூடாது.
என்னப்பா
அதில் வந்து இல்லை நாலு பேர். இவன் உடம்பு மறு துணியாட்டம் அவங்க அப்பா வீட்டு மேலே கெட்டு போதாக்கும்.
என்ன அப்படி சொல்ற?
எப்பா அவ கொப்பளை பாரு, ஒருதிக்கு ஒருதி கொப்பளை பாரு. பழைய காலத்து மாடா குழி எனக்கு ஈண்ட மாட்டுக்கு வட்டம் போட்ட மாதிரி இப்படி கொப்பளை காட்டி கொப்பளை காட்டி சேலை கட்ட போய் தானே வாதகத்தியா. ஏன்னா பார்த்தா லாரிக்காரனும் பஸ்ஸுக்காரனும் மல்லாக்க மல்லாக்க பாலத்துக்குள்ளேயே பல்ல இழுத்துக்கிட்டு கிடக்காங்க.
ஏய், நீ அப்படி இப்படி சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு எடுக்க வேண்டாம்.
என்ன சரி.
கெட்டினா அந்த மாதிரி பிள்ளைகளை தான் கல்யாணம் முடிப்போம்.
ம் ஒரு ஆம்பளை கல்யாணம் முடிக்க ஆசைப்படணும், அதில் நான் தப்புன்னு சொல்லலை.
இல்லை நம்ம கல்யாணமே வேண்டாப்பா.
எந்த ஆம்பளை ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கல்யாணம் முடிக்கையில பெரிய ஆபத்துல போய் முடிய போகுது.
சரி, ஆபத்து என்ன ஆபத்துல முடிய போகுது?
கல்யாணம் முடிக்க ஆசைப்படணும், லட்சணமான ஒரு பொம்பளையை கல்யாணம் முடிக்க ஆசைப்படணும்.
ஏன் இவங்களும் பொம்பளை தானே?
நான் சொல்லக்கூடிய பொம்பளை இவ கிடையாது.
யாரு?
நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு குறையாம, கலாச்சாரம் குறையாம, நாகரிகம் குறையாம, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு எந்த தாய் குலம் நம்ம தமிழ்நாட்டில் சேலை கட்டி லவ் கோட்டு நடமாடுவாங்களோ அப்படி தாய் குலங்களை தான் நம்ம கல்யாணம் முடிக்கணும்.
சரி, ஆமா, கட்டுப்பட்டு. ஏன் இவங்களும் செலவு நாட்டிருக்காங்க?
நல்லா பாருங்க, தாய்க்கா இவன் சேலை கட்டியிருக்காள் மூணு பேரும். நம்ம கொசுக்கடி தாங்க மாட்டாம மூடி படுப்போமா, கொசு வலையை கட்டிக்கிட்டு தெரியுதா?
அப்படியாப்பா?
அவ கெட்டி இருக்கிற பாவாடை லேசா தூக்கி நைஸா விரிச்சு பாரு, திருச்செந்தூர் முருகன் சங்கிதானம் துண்டா தெரியும் அவர் கையில் இருக்கிற வேலு.
அவ்வளோ நைஸான உடை அணிஞ்சிருக்காங்க.
நாங்கள் பேசக்கூடிய கதை இது கட்டுக்கதை கிடையாது, உண்மையிலேயே நடந்த கதை.
சரி,
இந்த மாதிரி டிஸ்கோ மாடல் பொம்பளை பிள்ளையால நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டிருக்கேன் தெரியுமா?
எவ்வளோ கஷ்டப்பட்ட?
கரசக்காட்டில் உழவு கிடக்கு, உழுக போகணும்.
சரி,
காளமாட்டு உழவு. மத்தியானம் தீவனம் காளமாட்டுக்கு வைக்க கட்டை கட்டி தலையில் வச்சிருக்கேன்.
அட்டடைய வைக்கல கட்டி தலையில வச்சிருக்க, தோல்ல இருக்கு,
ஏற்கலப்பை தோலில் இருக்கு, காளமாடு ரெண்டும் கையில் பிடிச்சிருக்கேன்.
குடிச்சிருக்க.
நான் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு பண்ணு பண்ணு வாங்கி மடியில் வச்சிருக்கேன்.
சரி,
இவ்வளவும் சுமந்துக்கிட்டு முக்கிக்கிட்டு முணங்கிட்டு போகிறேன். அங்கேருந்து நம்ம இந்த ஆனைகுளம் காலேஜில் படித்த உள்ள ஒரு பட்டன் கொடையை விரிச்ச மாலைக்கு தாயில் ஒரு குதிங்கால் செருப்பு ஒன்று ஓட்டுப்பா அவளுக்கு கிரேன்ற கணக்கு பூடலை நாத்திக்கிட்டு வந்தாலும் கொடைய பார்த்தா என் மாடு களையுது.
சரி,
ஏய் கொடைய மடக்கு, ஏன் இங்கே களையுது, உனக்கெடுத்துக்கு அங்கே களையுது.
பைய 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 முல்ல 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 முல்ல.
தயாளி கொஞ்சம் லேசாக கிடச்சா போதுமாடா. என்ன மாடு களையுது, ஏமா கொடைய மடக்குமா கொடைய மடக்குமாங்க. அது சரியான செவிட்டு கழுத, ஊழ கத்து கழுத.
அடாடாடா,
காது கேட்காம கொடையை விரிச்ச மனைக்கு வந்துட்டாளா, கொடையை பார்த்தா என் மாடு களையுது, என்னால் தாமதிக்க முடியல.
ஆமா, கலைஞ்சி. சரி, அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்.
தலையிலிருந்து வைக்க கட்டு ஒரு பக்கம், தோல்ல இருந்த ஏற்கலப்ப ஒரு பக்கம், கையில் பிடிச்சிருந்த காளை மாடு ரெண்டு ஒரு பக்கம், நான் மடியில் வச்சிருந்த பன்று வெட்டி சின்ன வண்ணமாக போயிடுச்சு.
சரி, விழுந்துருச்சு.
காளை மாடு ஓடுறத பார்த்தா பொம்பளை பிள்ளை கையில் பிடிச்சிட்டு வந்த கொடையை பார்த்து கீழே ஓட்டு எனக்கு அண்ணேன்னு ஓடையில் போய் மலர்ந்துட்டான்.
ஐயா.
தாயிலி ஒரு சூர்வாளி கட்டு வந்துச்சு வாரு, இந்த கொடையை கிறு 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 கிறுன்னு சுத்திட்டு கொண்டுகிட்டே ஓடிருச்சு.
கொண்டு போயிடுச்சு.
ஒரு மனிதனுக்கு இந்த ஆபத்தை பத்தியில ஐயா.
என்னப்பா?
என்ன நான் கொடையத்தான் பாப்பனா?
ஏய், கொடையத்தான் காத்து கொண்டு போயிடல.
ஏழை சுண்ணன்னு நான் கொடையத்தான் பாப்பனா?
ஏன் கொடையை காத்து கொண்டு போயிடுச்சப்பா.
இல்ல நான் ஏறத்தான் பாப்பனா?
ஏற்கலப்பா வயக்காட்டுக்குள்ள அடக்கு.
இல்ல நான் மாட்டத்தான் பாப்பனா?
மாடு களைஞ்சு ஓடிடல.
இல்ல நான் வைக்கத்தான் பாப்பனா?
வாய்க்காலுக்குள்ள அடக்கு.
இல்ல நான் பண்ணத்தான் பாப்பனா?
பண்ண காக்காதுக்கு போயிடுச்சு.
இல்ல ஓடைக்குள்ள நடக்கிற பொண்ணத்தான்
ஏய், என்ன பாட்டு என்ன சொல்ல போற?
ஓடைக்குள்ள நடக்கிற பொண்ணத்தான்
ஓடி போய் பாப்பனா?
ஓடி போய் பாப்பானா?
அவளை எதுக்குப்பா நீ பார்க்க போற?
இல்ல அவன்கிட்ட இருக்க பேனாவைத்தான் பாப்பானா?
ஆ, ஆ.
காலேஜ் படிச்ச இல்லை இல்ல.
சரி.
இவளை கஷ்டப்பட்டிருக்கேன்.
சரி.
இவளை போய் கெட்டணும் நீங்க.
ஆமா.
இவளை கெட்டோம்னா குடும்பம் குண்டியை தூக்கிறோம்.
முடிய கிளப்பிடும்.
தாயிலி நான் தான் கஷ்டப்பட்டோம்னா என் வீட்டு பக்கத்து வீட்டு பேர் ரெண்டு பேர் அடங்காதவைய.
அது யாரு?
ஏவேவ பொம்பளை பிள்ளைய கம்மாயில குளத்துல குளிக்கலாம்.